டவுன்டவுன் ரயில் பாதையில் இன்று காலை ஏற்பட்ட சமிக்ஞை கோளாற்றால் BukitPanjang ரயில் நிலையத்துக்கும் BeautyWorld ரயில் நிலையத்துக்கும் இடையே ரயில் சேவை தடைப்பட்டதாக கிட்டத்தட்ட ஆறரை மணி அளவில் S B S Transit தன் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டது. கிட்டத்தட்ட ஏழு நாற்பது மணி அளவில் ரயில் சேவை படிப்படியாக வழக்க நிலைக்கு திரும்பியதாக அது பதிவிட்டது. Tamil Murasu BukitPanjang நிலையத்துக்கு கிட்டத்தட்ட ஏழு ஐம்பது மணி அளவில் வந்தபோது ரயில் சேவை வழக்க நிலைக்கு திரும்பியிருந்தது. ரயில் சேவை தடைப்பட்டிருந்த போது இலவச பேருந்து சேவைகள் வழங்கப்பட்டன. டவுன்டவுன் ரயில் சேவை மீண்டும் வழக்க நிலைக்கு திரும்பிவிட்டதாகவும் இலவச பேருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் காலை எட்டு பதினைந்து மணி அளவில் S B S Transit பதிவிட்டது. Tamil முரசுக்காக ரவி சிங்காரம்.
Tamil Murasu இப்போது உங்கள் உள்ளங்கையில். சட்டுன்னு தட்டுங்க, பட்டுன்னு படிங்க.